வலைதள பிரியர்களுக்கு இந்த கவிதை தன்னையே காக்க தவறக்கூடாது, உன்னை நீயே காத்துக்கொள் என்பதை மையப்படுத்தியே சொல்லப்படும் கருத்துக்கள் இவைகளில் அதிகமாக இருக்கிறது. பொதுவாக இன்றைய சமூகத்தில் தன்னை தானே காத்துக்கொள்ளும் சூழல் மிகவும் குறைவாயிருக்கிறது. காரணம், ஒவ்வொருவரும் அடுத்தவர்களை சார்ந்தே வாழ கற்றுக்கொண்டு வருகிறார்கள். இது சிறப்பானதா என்றால் கண்டிப்பாக இல்லை. கூட்டு குடும்பம் என்பது வேறு, தனி குடித்தனம் என்பது வேறு. எந்த சூழ்நிலையும் தன்னை காத்து கொள்ள தவறக்கூடாது என்பதை வலியுறுத்தியே இந்த கவிதையில் சொல்லி இருக்கிறேன். நான் குடும்பங்களை பற்றியும் தனி குடும்பத்தை பற்றி மட்டும் அல்ல, கூட்டு குடும்பங்களின் மகிழ்ச்சியையும் வளர்ச்சியையும் தனி குடும்பத்தின் சுகபோகமான வாழ்க்கையின் முடிவில் அதன் வீழ்ச்சியையும் பற்றி நிறைய கவிதைகள் என்னுடைய படைப்புகளில் சொல்லி இருக்கிறேன். அதை சொல்வதற்கான தருணம் இதுவல்ல. காலச்சூழல் நிறைய மாறி வந்து கொண்டு இருக்கிறது. அந்த வாழ்க்கையின் மைய புள்ளியாய் நிறைய விஷயங்களை உங்களோடு நான் பகிர்ந்து இருக்கிறேன். அதை வாய்ப்பு கிடைக்கும் போது விரிவாக பார்ப்போம். தனி குடித்தனத்தின் மகத்துவமும் கூட்டு குடும்பத்தின் மகத்தான வளர்ச்சி மகிழ்ச்சியையும் சமயம் வரும்போது உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன்.
இந்த தலைப்புக்கு வருவோம். இந்த தலைப்பின் பெயர் செயலும் விழிப்பும் மனித இனத்தை காக்கும். தலைப்பு செயலும் விழிப்பும் மனித இனத்தை காக்கும். உன்னை நீயே காக்க தவறினால் சமூகம் என்ன செய்யும்? வாலிபனே, போதையால் மற்ற கேடுகளால் உன்னை நீயே காக்க தவறினால் சமூகம் என்ன செய்யும்? அது உன்னையே வையும், மேலும் சொல்லும் பல பொய்யும். அது உன்னையே வையும், மேலும் சொல்லும் பல பொய்யும். பாதுகாக்க தவறும் எதுவும் பார்க்க பரிதாபமாய் மாறும். மறந்துவிடக்கூடாது இதை. பாதுகாக்க தவறும் எதுவும் பார்க்க பரிதாபமாய் மாறும். அதில் ஒழுக்கக்கேடும் கூடும். ஆனால் இதை சிந்திப்பதில்லை யாரும். அதில் ஒழுக்கக்கேடும் கூடும், ஆனால் சிந்திப்பதில்லை இதை யாரும். சமூகம் கேடுகளுக்கு தூபம் போடும், கெட்ட பின்னே ஆயிரம் குறைகள் கூறும். வாலிபனே, மறந்து விடாதே. கேடுகெட்ட சமூகம் கேடுகளுக்கே தூபம் போடும், கெட்ட பின்னே ஆயிரம் குறைகள் கூறும். செயலில்லாத எதுவும் வாழ்வில் எப்படி ஆக்கமாய் மாறும்? மனிதனின் செயல் இல்லாத எதுவும் வாழ்வில் எப்படி ஆக்கமாய் மாறும்? செயல் என்பது வாலிபனே உனக்கானது, ஆனால் அதை வடிவமைப்பது உன்னை சேர்ந்தது. வாலிபனே, செயல் என்பது உனக்கானது, ஆனால் அதை வடிவமைப்பது உன்னை சேர்ந்தது. வாழ்வில் இதை சரியாய் செய்யாதது உன் குற்றமாய் பிழையாய் மாறுது. வாழ்வில் இதை சரியாய் செய்யாதது உன் குற்றமாய் மாறுது. சிந்தனையும் செயலும் சேர்ந்து இயங்கணும். இவைகள் இயங்காத வாழ்க்கை முடங்கிடும். வாழ்வில் சிந்தனையும் செயலும் சேர்ந்து இயங்கணும். இவைகள் இயங்காத வாழ்க்கை முடங்கிடும். இனியாவதும் இதை மனித இனம் புரியணும். இனி செயலுக்கும் முன்னுரிமை கொடுக்கணும். இனியாவதும் இதை மனித இனம் புரியணும். இனி செயலுக்கும் முன்னுரிமை கொடுக்கணும். விழிக்கும் சிந்தனையே செயலாய் முளைக்கும். வாலிப நெஞ்சங்களே, மறந்து விடாதீர்கள். விழிக்கும் சிந்தனையே செயலாய் முளைக்கும். செயலின்றி இல்லை இயக்கம். விழிக்கும் சிந்தனையே செயலாய் முளைக்கும். செயலின்றி இல்லை இயக்கம். இந்த பாடம் மனித இனம் எல்லோருக்கும். ஆக செயலும் விழிப்பும் மனித இனத்தை காக்கும். இந்த பாடம் மனித இனம் எல்லோருக்கும். ஆக செயலும் விழிப்பும் மனித இனத்தை காக்கும். இனியாவதும் விழிப்பாய் செயல்படுங்கள் இளைஞர்களே. உங்கள் கொள்கையில் உறுதியாய் செல்லுங்கள். மற்ற கேடான கேடுகட்ட இழிவான சிந்தனைகளை மாற்றுங்கள். உங்கள் வாழ்க்கை முறையை நீங்களே உருவாக்கி கொள்ளுங்கள் என்ற ஒரு வேண்டுகோளை வைத்துவிட்டு இக்கவிதையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.